He picks it up and a chance.
It's pulled off a sensational catch.
India BGT எனப்படும் பார்டர் கவாஸ்கர் டிராஃபி ஆடுறதுக்காக ஆஸ்திரேலியாவுக்கு போயிருக்காங்க. 5 டெஸ்ட் போட்டிகள் கொண்ட தொடரில் முதல் டெஸ்ட் பெர்த்தில் நடந்துச்சு. அதில் இந்தியா 295 ரன்கள் வித்தியாசத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு வரலாற்று வெற்றியை பெற்றுட்டாங்க. இதை தொடர்ந்து ரெண்டாவது டெஸ்ட் அடிலைடு மைதானத்தில் பகலிரவு ஆட்டமாக இன்னைக்கு தொடங்க போகுது. இப்போ இந்த வீடியோவில் நம்ம என்ன பேச வந்தோம் அப்படின்னா, இந்த ஃபர்ஸ்ட் டெஸ்ட்ல மூணாவது நாள் முடிஞ்ச உடனே ஒரு செய்தியாளர் வந்து ஆஸ்திரேலியாவுடைய வேகப்பந்து வீச்சாளர் ஹேசில்வுட்டு ஒரு கேள்வி கேட்கிறாப்புல. என்ன அப்படின்னா, இந்த மூணாவது நாள் முடிவுல இந்தியா டாமினேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அவங்கள வீழ்த்துறதுக்கு நீங்க என்ன ஐடியா வச்சிருக்கீங்க, உங்களுடைய பிளான் என்ன அப்படின்னு ஹேசில்வுட்டு கேட்கிறாப்புல. ஹேசில்வுட்டு வழக்கம் போல வந்து ஏதாவது ஒரு ஃபார்முலா ஒரு பதில் சொல்லிட்டு போயிருந்தா பிரச்சனை இல்லை. என்ன சொல்லிட்டான் மனுஷன், இந்த கொஸ்டினை வந்து என்கிட்ட வந்து எதுக்கியா நீ கேட்குற, நாங்க எங்க வேலையை கரெக்டா செஞ்சிட்டோம், போய் பேட்ஸ்மேன்கள்ட்ட கேளு, அவங்கிட்ட போய் கேளு, அவங்க பதில் சொல்லுவாங்க அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்ல, அப்ப என்னடா நடக்குது ஆஸ்திரேலியா டீமுக்குள்ள, என்னடா நடக்குது, பிளேயர்களுக்குள்ள ஒரு ஒற்றுமை இல்லையா, என்ன வந்து ஹேசில்வுட் இப்படி சொல்றாப்புல அப்படின்னு அப்பவே வந்து லேசா அப்படி பேச ஆரம்பிச்சாங்க. இதை தொடர்ந்து ரெண்டாவது டெஸ்ட்ல அடிலைடில் ஹேசில்வுட் வந்து இன்ஜூர்டு காரணமா நீக்கப்பட்டிருக்காப்புல. இன்ஜூர்டு ஆயிட்டதுனால ரெண்டாவது டெஸ்ட்ல வந்து கலந்துக்க மாட்டான்னு சொல்லிட்டு லிஸ்ட்ல இல்லை, பேர் இல்லை. இது அடுத்த அதிர்ச்சி. இந்த ரெண்டு விஷயத்தையும் கனெக்ட் பண்ணி நம்மால் சும்மா இல்லாம யாரு சுனில் கவாஸ்கர் வந்து இப்ப கமாண்டேட்டரியா இருக்காப்புல. இந்த ரெண்டு விஷயத்தையும் கனெக்ட் பண்ணி ஒரு திரியை கொளுத்தி போட்டாப்புல. அந்த சிவாஜி படத்துல வரும்ல, ஐயா எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும் அப்படின்னு சொல்லி ஒரு கேரக்டர் ஒன்று வரும். அது மாதிரி இது என்னையா இங்க என்ன நடக்குது, இந்த மர்மத்தின் பின்னணி என்ன அப்படின்னு கவாஸ்கர் வந்து ஒரு விளக்கம் கொடுத்துருக்காப்புல. என்ன அப்படின்னா, அதாவது ஹேசில்வுட் செய்தியாளர் சந்திப்புல இப்படி சொன்னதுனால, அதாவது இப்படி சொன்னதுனால வந்து வீரர்களுக்குள்ளேயே பிளவு இருக்கு அப்படின்னு வந்து பட்டவர்த்தனமா எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருச்சு. இதை வந்து ஆஸ்திரேலியன் cricket போர்டு விரும்பல, இப்படி வந்து இவர் தேவையில்லாம பேசிட்டாரு அப்படிங்கிறதுனால இவங்க ரெண்டாவது டெஸ்ட்ல இருந்து ஹேசில்வுட்டை தூக்கிட்டாங்க. ஹேசில்வுட் இன்ஜூர்டுலாம் ஆகல, அவர் நல்லா தான் இருக்கிறாரு. இந்த மாதிரி பொது வழியில செய்தியாளர் சந்திப்புல வீரர்களிடையே ஒற்றுமை இல்லை அப்படிங்கிறத வந்து ஒரு வெளிப்படுத்தி பேசுனதுனால டீம் விட்டே தூக்கிட்டாங்க செகண்ட் டெஸ்ட்ல அப்படின்னு ஒரு திரியை கொளுத்தி போட, அது எல்லா பக்கமும் அப்படி நெருப்பா புகஞ்சு எரிஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லலாம். இப்படி சொன்ன உடனே வந்து ஆஸ்திரேலியா ஊடகங்கள்லாம் என்ன பண்ணிட்டாங்க, அவங்க எப்பவுமே நெகட்டிவ் விஷயத்தை தான் ரீச் பண்ண பார்ப்பாங்க. அப்பதான் வந்து அவங்களுக்கு வந்து நல்லா சர்க்குலேட் ஆகும். அதனால என்ன பண்ணிட்டாங்க, இந்த ஹேசல்வுட் விஷயத்தை அப்படியே போட்டு ஊதி பெருசு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது கவாஸ்கர் சொன்னதையும் ஹேசல்வுட் பேசுனதையும் வச்சு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ ஆஸ்திரேலியன் cricket போர்டுக்கு வந்து ஒரு நெருக்கடி ஆயிடுச்சு. என்னடா இது, ஏற்கனவே ஒரு டெஸ்ட் தோத்துட்டோம், இப்போ இவங்க வேற இதை வேற வச்சு செய்கிறாங்களே, என்ன செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து சில பிளேயர்கள்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன அப்படின்னா, ஆஸ்திரேலியாவுடைய முன்னாள் வேகப்பந்து வீச்சாளர் ரியான் ஹாரிஸ் வந்து ஒரு கருத்து சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா, இந்த கவாஸ்கர் சொன்ன இந்த விஷயம் வந்து குப்பைக்கு சமமானது. கடுமையான வார்த்தைகளால பேசியிருக்காப்புல, குப்பையில போடக்கூடியது. ஏன்னா வந்து இந்திய அணியில வேணா பாலிடிக்ஸ் இருக்கு, அரசியல் இருக்கு, வீரர்களுக்கிடையே பாகுபாடு இருக்கு, இதை நான் கண்கூட பார்த்துருக்கிறேன். ஆனா ஆஸ்திரேலியா டீம்ல இது வந்து ஒருபோதும் கிடையாது. அவர் சொன்னது அவருடைய கற்பனை கதை அப்படின்னு சொல்லி கடுமையான கண்டனத்தை பதிவு பண்ணியிருக்காப்புல. அதுக்கு அடுத்ததா ஆஸ்திரேலியாவுடைய முன்னாள் கேப்டன் ஆரோன் பிஞ்ச் வந்து என்ன சொல்லியிருக்காப்புல, இந்த கவாஸ்கருடைய கருத்து வந்து ரொம்ப வேடிக்கையா இருக்குது, அவர்கிட்ட இருந்து இதை நான் எதிர்பார்க்கல. எப்பவுமே ஹேசல்வுட் வந்து ஆஸ்திரேலியாவுடைய ஒரு மதிப்பு வாய்ந்த வீரராக இருந்திருக்கிறாரு. ஒருபோதும் ஆஸ்திரேலியா cricket போர்டு அவருக்காக இதை செய்யவே மாட்டாங்க. அவர் இன்ஜூர்டு தான் ஆயிருக்கிறாரு, அதனால தான் ரெண்டாவது டெஸ்ட்ல இடம் பெறல. இந்த வந்து கவாஸ்கருடைய அந்த கருத்து வந்து நகைப்புக்குரியதா இருக்குது அப்படின்னு அவர் சொல்லி வைக்க, அடுத்ததா மூணாவது தாங்க வந்து நம்மால் வந்து ஹெட்டு, ஆஸ்திரேலியாவுடைய அதிரடி பேட்ஸ்மேன் ஹெட்டு வந்து என்ன சொல்லியிருக்காப்புல, ஏயா கவாஸ்கரை பார்த்து, நீ வந்து ஒரு தொழில் முறையா வணிக ரீதியா cricket சார்ந்து ஒரு சம்பாத்தியத்தில் நீ ஈடுபட்டிருக்க, அதாவது கமெண்டேட்டரியா இருக்க அப்படிங்கிற சொல்றாப்புல. நீ காசு வாங்கிட்டா என்ன வேணாலும் பேசுவியா, காசை வாங்கிப்புட்டு இப்படிலாம் பேசுவியா, உனக்கு நீ வந்து இப்படி பேசுறதுக்காக உனக்கு காசு கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பாஞ்சிருக்கான் மனுஷன். காசை வாங்கிட்டு நீ இந்த மாதிரி இல்லாத ஒரு கருத்தை போய் சொல்லியிருக்கிற, அந்த மாதிரி எந்த சம்பவமும் கிடையாது. வீரர்கள்லாம் நல்லபடியாக நல்ல ஒரு கோஆர்டினேஷனோட ஒற்றுமையாக தான் இருக்கிறாங்க. நீ தேவையில்லாமல் இந்த விஷயத்தை சொல்லி மறுபடியும் வந்து ஒரு ஒற்றுமையை குலைக்கிற முயற்சியை தான் நீ பார்க்குற. நீ வந்து பணம் வாங்கிட்டா என்ன வேணாலும் பேசுவியா, அதுக்காக பணத்துக்காக நீ இப்படிலாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு கடுமையான ஒரு குற்றச்சாட்டை வைக்க, ஆஸ்திரேலியா வந்து cricket அமைப்பும் சரி ஆஸ்திரேலியா பிளேயர்களும் சரி ஒரு நார்மல் ஒரு சமநிலை இல்லாமல் கொந்தளிச்சு போய் கிடக்குறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இதை தொடர்ந்து செகண்ட் டெஸ்ட் அடிலைடில் இன்னைக்கு மதியம் தொடங்குது. ஹேசல்வுட்டுக்கு பதிலாக போலந்த் அப்படிங்கிற ஒரு வேகப்பந்து வீச்சாளரை ரீப்ளேஸ் பண்ணியிருக்காங்க ஆஸ்திரேலியாவில் ஒரு மாற்றமாக. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்க, குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.